ஹீரோக்கு உடனடியா யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த டைம்ல தான் ஹீரோயின் இவர் மேல இடிக்கிறாங்க. ஆனா இவங்க மேல இடிச்சதுக்கு உடனே ஹீரோவையும் அவங்க கூட இருக்க பாடி கார்ட்ஸையும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோக்கு இவங்களை பார்த்த உடனே நம்ம சித்தி அடக்கிறதுக்கு இவ தான் சரியான ஆளு, எப்படியாவது இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. ஹீரோயின் கிட்டயும் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு ஹீரோயின் எனக்கு 3 வேளையும் சாப்பிட சாப்பாடும் படுத்து தூங்க நல்ல இடமும் கொடுத்தீங்கன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாரு. ஹீரோ அவங்க சித்தியால நிறைய டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த பொண்ணு பைத்தியமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவங்களை கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. வீட்டுக்கு போனதுமே அவங்க சித்தி இந்த பொண்ணை பார்த்துட்டு இதை எங்க இருந்து புடிச்சேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ஹீரோ இவங்க நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் அங்க இருக்க மீன் தொட்டியில இருக்க மீனை பாக்குறாங்க. ஹீரோயினுக்கு அதை பார்த்தது ரொம்ப பயம் ஆயிடுது. நான் அவங்க மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இதை உயிரோட சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணிருப்பாங்க. ஹீரோயின் இதை பார்த்து பயப்படுறதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ இங்க இருக்க மீனெல்லாம் உடனடியா அகற்ற சொல்லி சொல்றாரு. அடுத்த நைட்டு டின்னர் அப்போ எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுறாங்க. ஹீரோயினுக்கு மீன்னா பயம்னு தெரிஞ்சு வேணும்னே அந்த சித்திக்காரி மீனை கொண்டு வந்து வைக்கிறா. இதை பார்த்து ஹீரோவும் கடுப்பாக்குறாரு. இருந்தாலும் ஹீரோயின் இல்ல நான் இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட ட்ரை பண்றாங்க. ஆனா சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு கொமட்ட ஆரம்பிச்சிடுது. ஹீரோயின் இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்து ஹீரோவோட அப்பாவுக்கு கோவம் வந்துருது. இது மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த சித்தியும் ஹீரோயின் அங்க இருக்க ஒரு பாத்திரத்தை உடைச்சதுக்கு சத்தம் போடுறாங்க. ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அங்க போயிட்டு ஹீரோயின் என்னால உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. ஆனாலும் ஹீரோ இந்த உலகமே என்ன எதிர்த்தாலும் நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு. ஹீரோ இருந்தாலும் இந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ண சொல்லியிருப்பாரு. அதுலதான் தெரிய வருது ஹீரோயின் மேல வேணும்னே கொலைப்பழிய போட்டு அவங்கள மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க. இதே மாதிரி அந்த சித்தியும் ஆள் வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதுல ஹீரோயின் அவங்க பாட்டியை கொண்டுட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்திருக்கிறதா சொல்லி தெரிய வருது. ஆனா ஹீரோக்கு தெரியும் இது உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ பிளான் பண்ண மாதிரி அவங்களுக்கு கல்யாணமும் நடக்க போகுது. கல்யாண நாள் அன்னைக்கு ஹீரோயினோட தங்கச்சி அங்க வர. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் தான் கல்யாணம் நிச்சயமாயிருக்கும். ஆனா தான் தான் ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வேணும்னே ஹீரோயின் மேல கொலைப்பழி போட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பா இந்த தங்கச்சி. ஆனா எப்படியோ விதியால ஹீரோவும் ஹீரோயின் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி 1 மில்லியன் ஃபேமிலியில ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.